தென் மாவட்டங்களில் கொட்டி தீர்த்த கனமழையால் திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி ஆகிய நான்கு மாவட்ட மக்கள் வெள்ளத்தில் சிக்கியுள்ள நிலையில் மக்களை பாதுகாக்க வேண்டிய முதல்வர் ஸ்டாலின் எந்த ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் எடுக்காமல் எவன் செத்தா எனக்கு என டெல்லிக்கு சென்றதற்கு பலரும் விமர்சித்து வருகின்றனர். இந்நிலையில் முதல்வரின் மகனும் அமைச்சருமான உதயநிதி பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சர் ராமச்சந்திரனை அழைத்து பேசாமல் இயக்குனர் மாரி செல்வராஜோடு ஆய்வு செய்ததற்கு அப்பனும் மகனும் மக்கள் மீது அக்கறை இல்லாமல் சினிமா ஷூட்டிங் செய்து கொண்டிருப்பதாக எதிர்த்தரப்பினர்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். குறிப்பாக திமுக அமைச்சர்கள் செய்தியாளர்களை சந்தித்து பேசாமல் இயக்குனர் மாரி செல்வராஜ் செய்தியாளர்களை சந்தித்து பேசியதற்கு பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சர் ராமச்சந்திரன் அல்லது மாரி செல்வராஜா என்றும் மாரி செல்வராஜ் படம் எடுப்பதோடு நிறுத்திக் கொள்ள வேண்டும் என Savukku Shankar எச்சரித்து பதிவிட்டிருந்தார். இதனைத் தொடர்ந்து மாரி செல்வராஜ் தனது சமூக வலைதள பக்கத்தில் இந்த புகைப்படத்தை பதிவிட்டு என் கலையும் கடமையும் நான் யார் என்று நிரூபிப்பதல்ல, நீங்கள் யார் என்று உங்களுக்கு நிரூபிப்பது என பதிவிட்டுள்ளார். இதற்கு பதிலளித்த Savukku Shankar, தண்ணீர் தேங்கியிருக்கும் படத்தை போட்டு திமுக அரசு யார் என்பதை அவர்களுக்கு நிரூபித்துள்ள இயக்குனர் மாரி செல்வராஜ் போட்டுதலுக்குரியவர் என மாரி செல்வராஜ் போட்ட பதிவை வைத்தே முதல்வர் ஸ்டாலினை நாரடித்துள்ளார். மேலும் ஒரு கோடி மக்கள் வெள்ளத்தில் சிக்கியிருக்கும் போது அமைச்சர் உதயநிதி, இயக்குனர் மாரி செல்வராஜ் போன்ற திமுக கொத்தடிமைகளை வைத்து ஷூட்டிங் செய்து கொண்டிருந்தால் விமர்சனம் தான் செய்வேன் என Savukku Shankar காட்டமாக பதிலளித்து வருவதும் கவனிக்கத்தக்கது.